அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே அமைத்து கொண்ட சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி தோழியர்கள் மீதும் இந்த செய்தியை பார்க்க இருக்கும் உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகத்திற்கு தீமையை எவ்வாறு புரிய வைக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு அழகான ஒரு வரலாற்று நிகழ்வை நாம் பார்க்கிறோம். பொதுவாக தீமையை கடுமையாக கண்டிக்க வேண்டிய இடங்களும் இருக்கின்றன. தீமையை சில இடங்களில் புரிய வைத்து திருத்த வேண்டிய சூழல்களும் இருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றில் நம்ம பார்க்குறோம். ஒரு இளைஞர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அப்போ மக்கள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. விபச்சாரம் என்பது ஒரு பெரிய குற்றம், அது ரகசியமாக செய்கிற ஒரு பாவம். அது பகிரங்கமாக என்றைக்கு மாட்டிக்கொள்ளுகிறார்களோ அது தண்டனைக்குரிய ஒரு காரியம். அந்த செயலை வந்து ஒரு இளைஞர் கேட்குறாரே அப்படின்னு சொன்னால் மக்கள்லாம் ஒரு மாதிரியாக அந்த இடத்துல பார்க்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞரை தனக்கு அருகாமையில் அழைத்து நெருக்கமாக நிறுத்தி வைத்து அவருக்கு கேட்கிறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நீ விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கேட்கிறாய், உன் தாய் இதை செய்வதற்கு நீ விரும்புவியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அந்த இளைஞர் சொல்கிறாரு, நானும் விரும்ப மாட்டேன், மக்களும் விரும்ப மாட்டார்கள், என் தாயும் விரும்ப மாட்டாள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி காட்டுறார். அப்போ உன்னுடைய மகள் இப்படி செய்கிறத நீ விரும்புவியா? உன்னுடைய சின்னம்மா இப்படி செய்கிறத விரும்புவியா? உன்னுடைய சகோதரி இப்படி செய்கிறத விரும்புவியா? உன்னுடைய மாமி இப்படி செய்கிறத நீ விரும்புவியா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணின் உறவு முறைகளை எல்லாம் வரிசையாக சொல்லி அந்த இளைஞருக்கு எடுத்து சொல்கிற காட்சியை பார்க்குறோம். அப்போ அந்த இளைஞரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகாமையில் நிறுத்தி வச்சு அவருடைய கரத்தை பிடித்து, இறைவா, இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக என்று அவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள் என்கிற வரலாறை நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு மனிதன் இப்படி வந்து கேட்டால் நம்ம என்ன செய்வோம்? நம்ம இடத்தில் வெளிப்படும், எதுக்கெல்லாம் நீ இது இந்த அளவுக்கு ஆயிட்டியா அப்படிங்கிற அளவுக்கு பேசுவோம், ஒரு பெரிய கடுமையை காட்டுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞனுக்கு புரிய வைக்கும் விதமாக அவருக்கு விளக்கம் அளித்து அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்படிங்கும்போது இங்கே நிறைய தீமைகளை தீமை என்று தெரியாமலே செய்து கொண்டிருக்கிற நிறைய இளைஞர்களையும் நிறைய மனிதர்களையும் பார்க்க முடிகிறது. அப்போ அவர்களுக்கு அந்த தீமையை புரிய வைப்பதற்கான ஒரு பெரும் முயற்சியை எடுப்பதற்கான படிப்பினை இந்த வரலாற்றில் நமக்கு இருக்கிறது. அப்போ நாம் மக்களிடத்தில் பேசுகிற பொழுது, மக்களிடத்தில் எடுத்து சொல்லுகிற பொழுது அவர்களை குற்றவாளிகளாக மட்டுமே பார்வையை செலுத்தி சீர்திருத்தம் செய்வதை விட அவர்கள் புரியாமல் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நாம் அவர்களுக்கு விளக்கம் அளித்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் நாடினால் அவர்களும் தங்களை சீர்திருத்தம் செய்து கொண்டு நேர்வழியில் நடப்பதற்கான ஒரு பெரும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.